ஆண்டவர் உங்களை அன்பு செய்கின்றார் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் சீராக்கு ஞானம் அதிகாரம் இருபது இறை வசனங்கள் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு முடிய பொய் பேசுதல் மனிதருக்கு அருவறுக்கத்தக்க கரையாகும் அறிவற்றோரின் வாயிலிருந்து அது ஓயாது வெளிப்படும் பொய் சொல்லும் பழக்கம் கொண்டவரை விட திருடன் மேலானவன் இருவருமே அழிவை உரிமையாக்கிக் கொள்வர் பொய்யரின் நடத்தை செல்லும் அவர்களின் வெட்கக்கேடும் அவர்களோடு எப்போதும் இருக்கும் எங்களை காத்து வழிநடத்துகின்ற பரம தந்தையே உமை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம் இன்றைய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம் இன்று நாங்கள் கேட்ட இந்த இறை வார்த்தைகளை எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு உம்முடைய என்றும் உண்மையை உரைக்க வேண்டும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நாங்கள் பொய் உரைக்காமல் நேர்மையாக நீரிய வழியில் நிற்க மெய்மையை அணிந்து கொள்ள எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும் பொய்மை எங்கள் வாழ்வில் எங்களுக்கு அழிவை தரும் என்பதை நாங்கள் உணர்ந்து தெரிந்து செயல்பட எங்களுக்கு உம்முடைய முழுமையான ஆசீர்வாதத்தை தாரும் அன்பு தந்தையே இன்றும் என்றும் எங்கள் வாழ்வில் நாங்கள் ஞானத்தோடு செயல்பட உம்முடைய தூய ஆவியினால் எங்களை அபிஷேகித்து ஆட்கொள்ளும் ஆமீன்